சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் டி என் பி எல் லீக் போட்டியில் நடப்பு சாம்பியன் கோவை அணியும் திருப்பூர் அணியும் மோதின. டாஸ் வென்று முதலில் பேட் செய்த கோவை அணிக்கு சுஜய் இருபத்தி ஏழு ரன்னும், பாலசுப்ரமணியம் சச்சின் முப்பது ரன் எடுத்தனர். நடராஜன், புவனேஸ்வரன் பந்தில் தலா ஒரு சிக்சர் விளாசிய ஷாருக்கான் இருபத்தி ஒன்பதாவது பந்தில் அரை சதம் கடந்தார். நடராஜன் பந்துவீச்சில் ஷாருக்கான் வெளியேறினார். கோவை அணி இருபது ஓவரில் ஏழு விக்கெட்டுக்கு நூற்று அறுபது ரன் எடுத்தது. அதிக் உர் ரஹ்மான் பதினோரு ரன் எடுத்து அவுட் ஆகாமல் இருந்தார். சவாலான இலக்குடன் களமிறங்கிய திருப்பூர் அணிக்கு ராதாகிருஷ்ணன், அமித் சாத் மெட்வேக், கேப்டன் விஜய் சங்கர், பாலச்சந்தர், அனிருத் அடுத்தடுத்து வெளியேறினர். அடுத்தாடிய துஷார் ரகேஜா அரை சதம் விளாசினார். முகமது அலி முப்பத்தைந்து ரன் எடுத்து ஓரளவு கை கொடுத்தார். கடைசி ஓவரில் வெற்றிக்கு பத்து ரன் தேவைப்பட்டன. முகமது பந்து வீசினார். துஷார் எண்பத்தி ஒரு ரன் எடுத்தார். திருப்பூர் அணி இருபது ஓவரில் எட்டு விக்கெட்டுக்கு நூற்று ஐம்பத்து ஒன்பது ரன் எடுத்து தோல்வியடைந்தது. அஜித் ராம் நான்கு ரன்னுடன் அவுட் ஆகாமல் இருந்தார். கோவை சார்பில் ஷாருக் கான், முகமது தலா இரண்டு விக்கெட் சாய்த்தனர். ஆட்ட நாயகன் விருதை ஷாருக் கான் வென்றார்.